ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா ரிஷபராசியை உடைய நேயர்களுக்கு தாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் யாராவது ரிஷபராசி நேயர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவை முழுமையாக வந்து பாருங்கள். ஏன்னா தன்னுடைய கணவருக்கு தானே ரிஷபராசி இருக்குது, என்னுடைய மகனுக்கு தானே ரிஷபராசி இருக்குது, நாம் ஏன் அந்த வீடியோ பதிவை பார்க்கணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. வீட்டில் யாராவது ஒருவர் அந்த ராசியோடு இருக்காங்க அப்படின்னா கூட அந்த ராசியினுடைய முழுமையான பலன்களை உங்களுடைய குடும்பமே வந்து அனுபவிக்கும். அதனால் ரிஷபராசி பார்த்தீங்கன்னா ரொம்ப அதி அற்புதமான பலன்களை தான் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து பார்க்க இருக்காங்க. ஏன்னா கிரகமைப்புகள் அவ்வளவு சாதகமாக இருக்குது. ஸோ முன்னாடியே உங்களுக்கு தெரியும், குரு பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அமோகமாக இருக்குது. சனிப்பெயர்ச்சி, இந்த மாதிரி எல்லா பயிற்சியும் இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கடன் பிரச்சனையோடு நீங்கள் இருந்தாலுமே கூட சரியாயிடுவீங்க. குடும்ப சூழ்நிலைகள் எவ்வளோ பிரச்சனைகளோடு இருந்தாலுமே கூட மாற்றம் பெறும். யாராவது ஒருவர் உங்கள் வீட்டில் இருந்தால் போதுங்க. அப்படி யாராவது உங்களுடைய வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக யார் அந்த நபர் அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அந்த லக்கியான பர்சன் மூலமாக மட்டும்தான் உங்களுக்கும் உங்களுடைய வீட்லேயும் மிக சிறப்பான பலன்களை வந்து கிடைக்க போகுது. ஸோ கட்டாயமாக அவங்க யாருன்றதை மறக்காமல் பதிவு பண்ணிவிடுங்க. இந்த வீடியோவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களெல்லாம் இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி நேயர்களுடைய நட்சத்திரம் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்களும் ரோகிணி மிருகசீரிசம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதங்களை உள்ளடக்கியதாக இருக்கும். ஸோ உங்களுடைய கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத ஆராய்ந்து பார்க்கையில் வரக்கூடிய நாட்களில் உங்கள் ராசியில் சூரியனும் புதனும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரனும் செவ்வாயும், மேலும் சுகஸ்தானத்தில் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தில் சனி பகவானும் ராகு பகவானும், அயனசயன போகஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் வலம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். ஸோ ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே எந்த ஒரு முடிவாக இருந்தாலுமே கூட அதை தைரியமாக திறமையாக எந்த ஒரு காரியத்தையும் செய்து பாராட்டுகளையும் மதிப்பு மரியாதையும் பெறக்கூடிய ராசியில் ரிஷபராசி நேயர்கள் தான் முதன்மையானவர்களாக வந்து இருக்க போகிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சிறப்பாக தாங்க இருக்கும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் நேரத்தினுடைய மதிப்பை அறிந்தவர் அப்படின்ற ஒரு மிக மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு நம்ம கொடுக்கலாம். ஏன்னா அவங்கள்ட்ட டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த நேரத்தில் என்ன செய்யணும், நேரத்தை எப்படி செலவு செய்யணும் அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு வந்து நல்லா வந்து தெரிஞ்சிருக்குங்க. அதாவது எப்போதுமே நேரத்தினுடைய மதிப்பை உணர்ந்து செயல்படணும். ஏன்னா காலத்தை மட்டும்தான் நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா மீண்டு எடுக்கவே முடியாது. அதனால தான் ஒவ்வொரு நேரத்தையும் நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். காலம் பொன் போன்றது அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்கன்னா இதுக்கு தாங்க. ஒவ்வொரு மணி துளியுமே கூட நமக்கு முக்கியமானது தான். ஏன்னா அந்த நம்ம நேரத்தை இழந்துட்டோம் அப்படின்னா அது திரும்ப வந்து நம்மளால் எடுக்கவே முடியாது. ஒருவேளை ரிஷபராசி நேயர்கள் வரக்கூடிய நாட்களில் ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறீங்க அப்படின்னா கரெக்டாக அதை திட்டமிட்டு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி இருக்குங்க.
ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும்னா உணர்ச்சி வசப்படாமல் இருக்கணும், நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு எதையுமே வந்து செய்யக்கூடாது. ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே இந்த டைமில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது தான். அதிக முயற்சி செய்ய வேண்டி இருக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஒரு நிலைகளானது உருவாகும். பயணங்கள் உங்களுக்கு அடிக்கடி இந்த டைமில் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் இருந்த தடைகள் விலகுவதற்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைமிங்கில் ரிஷபராசியுடைய நேயர்கள் தொழில் செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா அது தொடர்பாக நிறைய அலைச்சலானது உங்களுக்கு ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பணியாளர்கள் உங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப உங்களுடைய விஷயங்களெல்லாம் செய்யுங்க. அதாவது உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரி கூட நிறைய வேலையாட்கள் வந்து வேலை செய்வாங்க. ஆனால் இந்த டைமில் அதெல்லாம் நீங்கள் வந்து பெருசு பண்ணாமல் கவனமாக இருக்கணும். உங்களுடைய கோபத்தை வந்து அதிகரிக்கிறதுக்குரிய விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அமைதியாக இருங்க. அப்போ தான் உங்களுக்கு லாபமும் வந்து கிடைக்கும். எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்குங்க. ஸோ அதனால் கவலைப்பட தேவையில்லை. பண உதவிகள்லாம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க கூடுதலாக நிறைய பணி சுமைகளை வந்து ஏற்க வேண்டியிருக்கும். இந்த பணி சுமை காரணமாக உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் வந்து வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன்ஸ்லாம் ஏற்படும். குறிப்பாக நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்த வேலை செய்யக்கூடியவங்களாம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுக்கு அதன் மூலமாக பாதிப்புகளானது ஏற்பட இருக்குது. குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா மனநிறைவு ஏற்படுங்க. ஸோ வாழ்க்கையில் உங்களுடைய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து நினைச்ச மாதிரி வந்து நடக்கும். எல்லா வகையிலுமே உங்களுக்கு சிறப்புகளானது கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த டைமில் உங்களுடைய வாழ்க்கை துணையால் தான் உங்களுக்கு மிகுந்த நன்மைகளானது கிடைக்க போகுது. குழந்தைகளுக்காக நீங்கள் பாடுபட போகிறீங்க. இது வரைக்கும் குழந்தைகளுக்காக நீங்கள் செலவு பண்ணாமல் இருந்தீங்கன்னா கூட இனி வரக்கூடிய நாட்கள் அவங்களுக்காக நிறைய விஷயங்கள் வந்து செய்வீங்க. விருந்தினர்களுடைய வருகை இருக்கும். அவங்களுடைய விசேஷங்களை நீங்கள் கலந்துப்பீங்க. உற்றார் உறவினர் நண்பர்கள் இவங்க எல்லாரோடையுமே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திடீர்னு கருத்து வேற்றுமைகளானது ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கருத்து வேறுபாடுகளை தவிர்ப்பதற்கு நிதானமாக இருக்கணும். கருத்து வேறுபாடுகளை உறவுகளுக்குள்ளே ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா மனஸ்தாபங்கள் அதிகமாக ஆரம்பிச்சுட்டு எதையுமே உங்களால் வந்து அதுக்கப்புறம் சமாளிக்க முடியாமல் போயிடும். ஸோ கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. குழந்தைகளை வெளிநாடு போய் படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு இப்போ வெற்றிகளை கொடுக்கும். நல்லபடியாக வந்து படிக்க வைக்க முடியும். ஆனால் ரிஷபராசியுடைய பெண்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உணர்ச்சி வசப்படாமல் எதையுமே வந்து சிந்தித்து நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா மிகுந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை கடினமான முயற்சிகளை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சியின் பேரில் நிறைய காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அரசியல்வாதிகளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களை சார்ந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் சரி, நெருங்கியவர்களுக்கும் சரி மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுக்களை எல்லாம் பெறுவீங்க. கண்டிப்பாக இந்த டைமில் மேலிடத்துல இருந்து உங்களுக்குன்னு சந்தோஷமான செய்திகளானது வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் அரசியலில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள்லாம் ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் வந்து உங்களுக்கு நடக்க போகுதுங்க.
அதே போல தான் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அவங்களுக்கும் படிப்படியான வளர்ச்சிகளானது காத்துட்ருக்கு. வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. ரசிகர்களுக்காக நிறைய செலவு செய்வீங்க, அவங்களுடைய ஆதரவுகளை வந்து பெறுவீங்க. அப்போ தான் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்க முடியும். அதே போல் சக கலைஞர்களாலேயும் உங்களுக்கு நன்மைகளானது இருக்குது. யாருக்கிட்டையுமே எந்த விதமான பாதிப்புகளும் உங்களுக்கு ஏற்படாது. ஒருவேளை புதுசாக நீங்கள் வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கூட இந்த டைமில் உங்களுக்கு அதற்கான அமைப்பு இருக்குது. அந்த யோகமும் அமைப்பும் இருக்கும் பொழுதே அதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களால் செஞ்சிட முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அப்படிதாங்க, ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களானது கிடைக்கும். கல்வியில் அதிக அளவு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதே அளவுக்கு நீங்கள் முயற்சியும் வந்து செய்யணும். முயற்சி செய்து நீங்கள் பாடங்களை படிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு சக்ஸஸ் ஆனது இருக்க போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் இந்த ஜூன் மாதத்தில் இருக்கிறதுனால பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது எதுவுமே இருக்காது. இருந்தாலுமே கூட வண்டி வாகனங்களில் போகும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா விபத்துக்கள் அப்படின்றது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன காயங்கள் அப்படின்னாலுமே கூட விபத்து விபத்து தான். அதனால் கவனமானது இருக்கணும். வண்டி வாகனங்களில் நீங்கள் பயணம் செய்யக்கூடியவங்க இல்லை வண்டி வாகனத்தை மட்டும்தான் நான் வந்து இயக்கிட்டு இருக்கேன், அதுதான் என்னுடைய தொழிலே அப்படின்றவங்களாம் இன்னுமே வந்து கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. மேலும் வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் உங்களுக்கு சம்பளம் அப்படின்றது சரிவர வந்து கிடைக்காம இருந்திருக்கும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பெண்டிங் இருக்கும். நீங்கள் சுயமாக கூட தொழில் செய்கிறீங்க அப்படின்னா கூட யாரோ யாருக்கிட்ட செய்துட்டு இருந்தாலுமே கூட அந்த பணம் இன்னும் உங்கள் கைக்கு வராமல் இருந்திருக்கும், பாக்கி நிறைய இருந்திருக்கும். ஆனால் இனி பார்த்தீங்கன்னா அப்படிலாம் இருக்காது. காலம் தாழ்த்தி கொடுத்து வந்த சம்பளம் கூட இனி உங்களுக்கு சரியான நேரத்தில் வந்து கிடைக்கும். சொல்லப்போனால் ஆரம்பத்தில் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள்லாம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கால விரயத்தை வந்து தவிர்க்கிறதுக்கு நிறைய விஷயங்களானது ஏற்படணும். அதையும் வந்து நீங்கள் செய்துக்கணும். காரணம் உங்களுக்கு அடிக்கடி மறதியானது வந்துட்டு போகும். இந்த மறதியை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து சரி பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேலைகளை என்னென்ன வேலைகள் எப்போ செய்யணும், என்ன மாதிரி செய்யணும் அப்படின்றத டைரி ஏதாவது வச்சு நோட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கான மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி கரெக்டாக செய்துக்க முடியும். ஸோ மறதி அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயந்தான். ஆனால் அதையுமே நம்ம சரி பண்ணி நம்மளுடைய முயற்சியின் பேரில் நம்மளால் கண்டிப்பாக வந்து செய்ய முடியும். அதுக்காக தான் இந்த ஒரு எளிமையான விஷயம். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள் எல்லாம் ஏற்படாது. குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராதவாறு உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் சரியாக போக போகுதுங்க. ஸோ ரொம்ப நாளாக சிறுக சிறுக நான் இந்த பணத்தை வந்து சேர்த்து வச்சிட்ருக்கேன், நகை சீட்டு போட்டு வச்சிட்ருக்கேன், இதன் மூலமாக ஒரு நகை வாங்க போகிறேன் அப்படின்னு ஆசையோடு இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த டைமில் உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகுங்க. கண்டிப்பாக இந்த டைமில் புதுசாக நகை வாங்குவீங்க. அதே போல் வாகனம் ஓட்டும் போது மட்டும் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் கவனமாக இருக்கணும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ரிஷபராசியுடைய நேயர்கள் இந்த காலகட்டங்களில் அதில் முழுமையான கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க.
கட்டாயமாக இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு பல சிறப்புகளானது நடப்பதற்கு இந்த காலகட்டங்களில் முருகப்பெருமான வழிபாடுகள் செய்யுங்க. முருகருக்கு சிவப்பு மலர்களால் மாலையோ அல்லது பூச்சரமோ கொடுத்து நீங்கள் சாமி கும்பிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினந்தோறுமே நம்ம பதிவேற்றமும் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்குறதுக்கு நம்ம சேனலோட எப்போதும் வந்து இணைந்திருங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்தது இல்லை அப்படின்னா கூட மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும்